Praise God. தேவனுடைய பிள்ளைகளே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? சரி, இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷமாய் அமைவதாக. நாம் இன்றைக்கான jeevaootru தியானிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அவருடைய மனவிருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் நம்முடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர். நாம் தேவனிடத்தில் கேட்கிறதை அவர் நமக்கு செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த வசனத்துல ரெண்டு விதமான காரியத்தை ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிறார். ஒன்று, அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருள்வீர். முதல்ல கர்த்தர் உங்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ரெண்டாவது, நீர் அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். அவர்கள் உதடுகளிலிருந்து வரக்கூடிய விண்ணப்பம், அவர்கள் ஜெபத்துல கேட்கக்கூடியவைகள் எவைகளா இருந்தாலும் அவைகளை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு நீங்க எதை ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறீங்க? உங்களுடைய ஜெபம் என்னவா இருக்கிறது? அதை கர்த்தர் உடனடியாய் உங்களுக்கு செய்வதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதீங்க. ஏன்னா தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் நிறைவேற்றுகிறவர், செய்து முடிப்பார். இந்த வார்த்தை உங்கள் இருதய பலகையில் எழுதப்படுவதாக. May God bless you.